இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒடுக்கப்பட்ட மக்கள், நலிந்த மக்கள், அடித்தளத்து மக்கள், ஏழை எளிய மக்கள், குறிப்பாக தலித் மக்கள், சிறுபான்மை மக்கள் இன்றைய சூழலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிப்பதுதான் தமிழகத்தில் ஒரு சரியான தகுந்த பாதுகாப்பான நடவடிக்கையாக விளங்க முடியும் என இந்திய குடியரசுக் கட்சி கருவதோடு கருதுவதோடு வாக்களிக்க வேண்டும் என மக்களை கோருகிறது. ஏனென்றால் பத்தாண்டு கால பாஜக ஆட்சி இந்தியாவிலே கடன் சுமையை உயர்த்தியிருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டத்தை அதிகரித்திருக்கிறது, மக்களிடையே ஒற்றுமைக்கு பதிலாக மதவாதத்தை அடிப்படையாக கொண்டு பிரிவினைகளை வளர்த்திருக்கிறது. அரசியல் சட்ட நெறிமுறைகளுக்கு எதிராக இந்த நாட்டின் வளங்களும் அதிகாரங்களும் பரவலாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த மைய கருத்துக்கு எதிராக அதிகாரங்களும் ஒரே ஒரு இடத்திலே குவிக்கப்பட்டு வைத்திருக்கிறது. வளமும் செல்வமும் கூட இந்த நாட்டின் நூறு சதவீத வளங்களிலே எண்பது சதவீத வளங்களை இருபது சதவீதம் பேரே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எண்பது சதவீதம் பேர் வாய்ப்பின்றி வசதியின்றி மத்தியதர வர்க்கமானாலும் விவசாய கூலிகளானாலும் ஏழை எளிய மக்களாலும் தங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். கல்வி, மருத்துவம் போன்ற அடிப்படை வசதிகள் எல்லாம் இன்றைக்கு வியாபாரத்தலங்களாகிவிட்டது. ஆக இந்த அனைத்து போக்குகளையும் நெறிப்படுத்த தவறிய மத்திய பாஜக அரசு அகற்றப்பட வேண்டும். அதற்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரையில் மூன்றாண்டு காலத்தை எட்டி பிடித்திருக்கிற மாநில அரசு வெறும் வெற்று முழக்கங்களை, விளம்பர நடவடிக்கைகளை செயல்படுத்தி கொண்டிருக்கிறதே தவிர ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களோ நடவடிக்கைகளோ இந்த அரசுகளிடம் இல்லை. முத்திரை வாய்ந்த தனிப்பட்ட எந்த திட்டமும் இல்லை. மகளிர் உரிமை திட்டம் என்பது கூட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிய திட்டமாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே அறிவித்து இரண்டு ஆண்டு காலம் ஏழு மாதத்துக்கு பிறகுதான் வாக்குறுதி தந்து சொல்லுவதாக செயல்படுத்துவதாக எவ்வளவோ பேசி இரண்டு ஆண்டு கால ஏழு மாதத்துக்கு பிறகுதான் அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஒட்டுமொத்த பெண்களுக்கும் அது கிடைக்கிறதா என்றால் அறுபது சதவீத பெண்களுக்கு கூட அது இன்னும் முழுமையாக போய் சேரவில்லை. அதிலேயும் கூட ஒடுக்கப்பட்ட தலித் பெண்களுக்கு கிடைக்கிற உரிமை தொகை என்பது ஏற்கனவே தலித் மக்களுக்கான சிறப்பு திட்டங்களுடைய நிதி தொகையிலிருந்து எடுத்து கையாளப்பட்டதே தவிர அது ஒரு புதிய திட்டமாக இல்லை. ஆகவே